ஹாய்ங்க, நிறையா பேர் கால் பண்ணி எங்ககிட்ட பப்பீஸ் அவைலபிள் இருக்கான்னு கேட்குறீங்க. இப்போதைக்கு எங்ககிட்ட பப்பீஸ் எதுவும் அவைலபிள் இல்லைங்க. இன்றைக்கி டாக் வந்து குட்டி போட்டு மூணு மாதம் முடிஞ்சு நாலாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மூணு மாதத்துக்கான தடுப்பூசியும் போட்டாச்சு. அதாவது ரெண்டு தடுப்பூசி வந்து நம்ம வாங்கி கொடுத்து போடணுங்க. மூணாவது தடுப்பூசி வேணால் ஜிஹெச்சில் ஃப்ரீயாக போடுவாங்க. இப்போ இது வந்து நாலு மாதத்து குட்டிங்க. இப்போவே பாருங்கள் இது எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லிட்டு. அது அவங்க அம்மாவோட ஹைட்டில் பாதி ஹைட் இருக்குங்க. ஒரு பப்பி மட்டும் நாங்கள் வச்சுட்டோம். இது வந்து மேல் பப்பிங்க. இதுக்கு நாங்கள் மேட்டிங் பண்ண டாகோட கலரும் இதே கலர் தான். இப்போவே பாருங்கள் எவ்வளோ நான் என்னோடய ஹைட்டுக்கு நான் பிஸ்கெட் வச்சுருக்கேன். அது பாருங்கள் எவ்வளோ இதாக வாங்கி சாப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பப்பீஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை கட்டி வைக்கிறது வந்து மண் தரையில் கட்டி வச்சு வளங்க, காரையில் கட்டி வைக்காதீங்க. அப்படி கட்டி வச்சிங்கன்னா கால் வளைஞ்சிரும். நீங்கள் பப்பீஸ் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா அது எப்படி இருக்குது, எப்படி மூஞ்சி சேப்பு இருக்கா, இல்லை செஸ்ட் இறங்கியிருக்கான்னு தெரியாது. அது வளர வளரத்தான் பார்த்தீங்கன்னா அதோட செஸ்ட்டோட சைஸும் பெருசாகும், அதோட ஃபேஸும் பார்த்தீங்கன்னா நல்லா கூர்மையாக வரும். பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குன்னு சொல்லிட்டு. அது அதே மாதிரி அது ஓட ஓட தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீக்கிரம் ஹைட் ஆகும், செஸ்ட்டும் கீழே இறங்கி கிடைக்கும். ஃபேஸ் பாருங்கள் எவ்வளோ கூர்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா ஆக்டிவாகவும் இருக்குங்க. நாங்கள் அடுத்த டைம் டாக் மேட்டிங் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு குட்டி வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுத்துருக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அதே மாதிரி வேறு எங்காவது குட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, அதோட பேரண்ட் டாகோட ஃபோட்டோவை பார்த்துட்டு வாங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு குட்டியும் வந்து தரமாக இருக்கும். Thank you.